செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் படாளம் ஊராட்சியில் மதுராந்தகம் கூட்டுறவு சர்க்கரை ஆலையின் 2024 மற்றும் 25ஆம் ஆண்டுக்கான கரும்பு அரவையை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ச. அருண்ராஜ் அவர்களின் முன்னிலையில் மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் தொடங்கி வைத்தார். நடப்பு 2024 மற்றும் 25ஆம் நிதியாண்டில் அரவை பருவம் இன்றைய தினம் துவங்கப்பட்டு 4500 ஏக்கர் பரப்பளவில் கரும்பு சாகுபடி செய்யப்பட்டு 1,25,000 டன்களுடன் அரவை செய்திட திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் 1700 கரும்பு விவசாயிகள் பயனடைவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ச. அருண்ராஜ், திருப்போரூர் ஊராட்சி மன்ற குழு தலைவர் திரு எஸ்.ஆர். இதயவர்மன், கூட்டுறவு சர்க்கரை ஆலை இணை இயக்குனர் திருமதி தமிழ்ச்செல்வி, படாளம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி வசந்தி ரவி, புதூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு ஏ.சி. சுரேஷ், எல்லன்புரம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சந்திரபாபு மற்றும் அரசு அலுவலர்கள், கரும்பு விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
2010 வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துணை முதல்வராக இருந்தார். அப்போது தொழில்துறை அமைச்சராக இருந்தார். அப்போது இங்கே இந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள், கரும்பு விவசாயிகள் வைத்த கோரிக்கை ஏற்றும் எங்களுடைய கோரிக்கை, அப்போது சட்டமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் வைத்த கோரிக்கை ஏற்று இது வரையிலும் நம்முடைய மாவட்ட ஆட்சியாளர் சொன்னது மாதிரி இது வரையிலும் மூடப்பட்ட ஆலை எப்பவுமே அந்த காலத்தில் திறந்ததில்லை. அன்றைக்கு 2010ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்களும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் 33 கோடி ரூபாய் இந்த ஆலைக்கென்று நிதி ஒதுக்கீடு செய்து 2010ஆம் ஆண்டு இதே இடத்துல மிகப்பெரிய ஒரு விழாவை ஏற்பாடு செய்து அந்த ஆலையை திறந்து வைத்தோம். இப்போ இந்த நடப்பாண்டில் 2024-25 நடப்பாண்டில் 4500 ஏக்கர் பரப்பில் சாகுபடி செய்யப்பட்ட கரும்பினை கொண்டு 1,25,000 டன் அரவை செய்திடும் பணி இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் 1700 விவசாயிகள், கரும்பு விவசாயிகள் பயன்பெறுவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் நம்முடைய அரசு பொறுப்பேற்ற இந்த 3 வருஷத்தில் 5,58,868 டன் அரவைக்கு கொண்டு வரப்பட்டு 6103 விவசாயிகளுக்கு இந்த 3 வருஷத்தில் மட்டும் 169,21,14,796 ரூபாய் பணம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பிரமாதமாக இருக்குது. இந்த ஆலை இயங்கி கொண்டிருக்கிறது. இது இந்த பகுதியில் இருக்கிற கரும்பு விவசாயிகளுடைய வாழ்வாதாரமாக விளங்கக்கூடிய இந்த ஆலை இன்றைக்கி இந்த பருவத்தில் நாங்கள்லாம், நான், மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்முடைய ஜேஆர், விவசாயிகளுடைய நல்வாழ்த்துக்களோடு இன்றைக்கு இந்த பணியை தொடங்கி வைத்திருக்கிறோம்.
செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்தவரையும் கரும்பு விவசாயத்தை எல்லா விவசாயிகளும் கைவிட்டாங்க. அவங்கள ஊக்குவிக்க என்ன நடவடிக்கை மேற்கொள்கிறது இந்த அரசு?
இந்த நம்ம அந்த சீடெலாம் கொடுக்குறோம் இல்லைம்மா, விதை சப்சிடியில் மானியம் கொடுக்குறோம்.
சீடு வந்து சப்சிடியில் கொடுக்குறோம்.
அந்த விவசாயம் வந்து அந்த கரும்பு விவசாயிகள் இப்போ மதுராந்தகம் ஏரி இருக்குது, சோகை விரிக்கிறதுக்கு மானியம் கொடுக்குறோம். அவங்க விவசாயிகள் கேட்ட கோரிக்கையெல்லாம் நாங்கள் நிறைவேற்றி தருகிற அரசு தான் நம்முடைய அரசு. இங்கே வந்து அந்த கரும்பு விவசாயிகள் மட்டும் வேறு தொழிலுக்கு போவோம், அந்த வேறு.